அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கையளவு எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு, இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேங்க, சீரகங்க. இப்போ இதை அரைச்சிக்கலாங்க. நம்ம துவரம் பருப்பு அதில் போட்டு நல்லா ஊற வைக்கிறதால நல்லா மைய இது வந்து மசியுங்க நல்லா. அதனால தாங்க ஊற வச்சுருக்கேன். இதில் ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி போட்டுக்கோங்க, கொஞ்சமாக சீரகம். இது ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், இது நல்லா நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த குழம்பு தாளிச்சிக்கலாங்க. வானல் காஞ்சிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க கொஞ்சமாக. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிச்சுங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போட்டோங்க. நல்லா இதை வதக்கிடலாங்க. இது நல்லா கொதிக்கிட்டுங்க. கொதித்து நல்லா இதோட பச்சை வாசனைலாம் போட்டோங்க. பாருங்கள், இது நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுருக்கேங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இதை ஊற்றிக்கலாங்க. அதில் ஊற்றி நல்லா கலக்கி ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாங்க. கொஞ்சம் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க நம்ம. இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க, நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு. இது அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி தயிர் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெயிலுக்கு நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.